வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூரில் நேற்று நைட்லேருந்து மழை விழுந்தது அப்படின்னு சொல்லி காலையில் ஒரு அப்டேட் போட்டிருந்தேன். இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா மழை சாரல் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் நல்ல கூட்டம் இருந்திருக்கு. நம்ம நண்பர் ஒருவர் கோவிலுக்கு போயிருக்காரு. நான் மழை நின்னதுக்கப்புறம் வரேன், அப்போ தான் வீடியோ எடுக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் வீடியோ எடுக்க போன நேரம்னு பார்த்தீங்கன்னா 9:30 to 10:30 அந்த டைமில் ஆகிட்டு, அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பொது தரிசன வரிசையில் கூட்டம் அதிகமாக தான் இருந்தாங்க. ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரத்துக்குள்ளே சாமி கும்பிட்ற அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. 100 ரூபா டிக்கெட்டில் லைன் குறைஞ்சிட்டு ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ளே சாமி கும்பிட்டுறலாம். அந்த அளவுக்கு தான் பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்க. இன்னைக்கு நீங்கள் மதியத்துக்கு அப்புறம் சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 1 மணி நேரத்துக்குள்ள சாமி தரிசனம் பார்த்துடலாம். அந்த அளவுக்கு தான் பக்தர்கள் கூட்டம் தரிசன வரிசையில் இருக்காங்க. கடந்த 2023 டிசம்பர் 17ஆம் தேதி நைட்டு பெஞ்ச மழையில தான் திருச்செந்தூர் முழுக்க வெள்ளம், அதாவது ஃபர்ஸ்ட் டைம் திருச்செந்தூர் வரலாற்றில் இப்படி ஒரு வெள்ளம் பார்த்தாங்க. இந்த வருடமும் கரெக்டாக அந்த நாள் நெருங்கும் போது மழை விழ ஆரம்பிச்சிருக்கு. மீண்டும் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துடக்கூடாது. இருந்தாலும் மழை இதெல்லாம் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம ஏரியா மக்கள் அந்த உணவுப் பொருட்களை, உங்களுக்கு தேவையான மெடிசன்ஸோ இல்லை முக்கியமான உணவுப் பொருட்களை கொஞ்சம் வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க. நான் மழை தொடர்ந்து விழுந்தாதான் சொல்கிறேன். அதிகப்படியான மழை தொடர்ந்து விழுந்துக்கிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடாது. பட் இருந்தாலும் ப்ரிவென்ஷன் is better than கியூரும்பாங்க. அதாவது வருமுன் காப்பதே சிறந்தது. அதனால தான் சொல்கிறேன். தொடர்ந்து தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்களுடன் நான் அகிலன்.